ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லாயிருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இப்போ வெயில் காலம் வந்து இந்த மாதத்துலேருந்தே ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வந்து கொஞ்சம் வீட்டுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி துணிகள் தான் வந்து நான் meeshoல ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு இல்லை, என் மகளுக்கு தான். இதில் வந்து ஒரு 2 செட்டு துணி வந்து வந்திருக்கு. மொத்தமாக 3 செட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் 2 செட்டு வந்துட்டு நான் நினச்சது என்னென்னா, இதில் ஒரே மாதிரி 2 வந்திருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வேறு வேறு மாதிரி வந்திருந்து இதை பார்த்ததும் எனக்கு ஷாக் ஆகிட்டு, இது என்னடா சூட்கேஸ்க்கு போடுற துணி மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நான் வந்து பயந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஃபோன் எடுத்து செக் பண்ணி பார்த்தா இதே மாதிரி தான் கிளாத் இருந்தது. ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு சின்ன திருப்தி, எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்று வந்து நைட் ட்ரெஸ்ஸு. இப்போ நமக்கு வந்து பேண்ட்டும் ஒரு பனியன் கிளாத்தும் சேர்ந்த மாதிரி தான் வரும், காட்டனில் இல்லை. இது ரெண்டுமே ஒரே பார்சலில் வந்துருந்தது. கிட்டத்தட்ட ஒரே கம்பெனிலேருந்து பார்சல் பண்ணி அனுப்பியிருக்காங்க. நான் வந்து ரெண்டும் நைட் ட்ரெஸ் தான் வந்திருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்போ ஒன்று வேறு கிளாத் வந்திருக்கு, அப்புறம் ரெண்டு தானே வந்திருக்கு, அப்போ இன்னொன்று வரணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, இந்த ரெண்டே நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணி எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ட்ரெஸ் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது. பனியன் பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு போடுறதுக்கு அந்தளவுக்கு குளு குளுன்னு இருக்கும். பேண்ட்டு பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. நைஸாக இல்லை, நல்லா திக்காக சூப்பராக. சைடில் வந்து ஒரு பைப்பிங் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் சைடில் வந்து பாக்கெட்டு ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக இருந்தது. நல்லா திக்கான ஒரு கிளாத்து. மேலே உள்ள பனியன் பாருங்கள், இது வந்து கொஞ்சம் நைஸாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து நம்ம உள்ளே போட்டுருக்க ட்ரெஸ் எதுவுமே தெரியாது. கிளாத் வந்து நல்லா சாஃப்டாக கொஞ்சம் இழுத்தா இழுத்து கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி இருந்தது. இது வந்து எனக்கு ஃபேண்டோட இது குவாலிட்டி என்னவோ கொஞ்சம் சுமாராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இருந்தாலும் நம்ம எடுத்த ரேட்டுக்கு இது வந்து பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா உடம்புல போட்டதுக்கப்புறமா நல்லா ஜில்லுன்னு இருந்தது. என் மகா வந்து போட்டுட்டு நல்லா இருக்குமா அப்படின்ட்டு சொன்னால், பிக்சர் வந்து கடைசியில் வந்து நான் வீடியோவில் சேர்த்துருக்கேன், அதை பாருங்கள். அடுத்தது இந்த பார்சல் தான். சூட்கேஸ் துணி மாதிரி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பேக்கிங்கெல்லாம் பக்காவாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்லா பெஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஒரு சில துணிகள் வந்து வாங்கி ஏமாந்த நாட்களும் இருக்கும். ஒரு சிலது வந்து நல்லா வரும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்தது. ஜார்ஜெட் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. பூனத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி தான் வரும். பூனத்துலேயே நிறைய டைப் வந்து வரும். ஆனால் இது நல்லா இருந்தது. ரொம்ப சரசரனியும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் மீடியமாக அழகாக இருந்தது. ஃபுல்லாகவே பூ டிசைன் தான். இடுப்பில் வந்து ஒரு கட்டிங் கொடுத்து கீழே அம்பர்லா மாதிரி ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் கிராஸ்லாம் சூப்பராக கொடுத்துருந்து, உள்ள லைனிங்குமே பார்த்திங்கன்னா காட்டன் இல்லை, அது நம்மளுக்கு வந்து கிரேப் கிளாத்தில் நல்லா உள்ளேயுமே பார்த்திங்கன்னா கூலிங்காக தான் இருந்தது.
நெக்கில் வந்து ஒரு சின்னதாக we cut வந்து கொடுத்து அதில் வந்து ஒரு ரோப் மட்டும் அப்படி ஜாயின் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுவுமே நெக்கை விட்டு ரொம்ப இறங்காத அளவுக்கு கரெக்டாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் meeshoல வாங்கினதில் இந்த ட்ரெஸ் வந்து ரொம்பவே திருப்தியாக இருந்தது. ரொம்ப நாளாக வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு ஒரு வழியாக நான் அந்த ட்ரிப்பு தான் வாங்கி கொடுத்துருக்கேன். எப்போவுமே வந்து பார்த்த உடனேயுமே நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்க மாட்டேன். கொஞ்சம் அப்படியே வந்து வெயிட்டிங்கில் போடுவேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வெயிட் லிஸ்ட்டில் போட்டு நம்ம யோசித்தாலே நம்மளுக்கு இது தேவையில்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஒருவேளை இது நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குன்னு யாராவது நிறையவே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா வாங்குற மாதிரி இருக்கும். அப்படியுமே ஒரு சில நேரங்களில் நம்மளை வந்து கொஞ்சம் ஏமாத்துகிற மாதிரி துணிகள் வரதான் செய்யும். ஆனால் அந்த ட்ரிப்பு வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. 2 பார்சல் வந்து ஓப்பன் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு 2 மணி நேரம் கழித்து இன்னொரு பார்சலுமே வந்துட்டு. ஏன்னா ஒரே டைமில் ஆர்டர் போட்டது தான். இது பாருங்கள், இதுவும் வந்து ஒரு நைட் ட்ரெஸ் தான், பனியன் கிளாத்தில். முதல்ல காமிச்சேன் இல்லையா, அது வந்து மேலே போடிய பனியன் வந்து நைஸாக இருந்து, இது வந்து கீழே இருக்கக்கூடிய ஃபேண்ட் வந்து கொஞ்சம் நைஸ் கிளாத்தில் இருந்தது. ஆனால் ஃபிட்டிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக நீட்டாக இருந்தது. ரொம்ப பெஸ்ட்டுன்னு பார்த்தா இந்த பனியன் தான். ரெட் கலரில் இருக்குல்லையா, ஃபிட்டிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக நல்லா நீட்டாக லுக்காக இருந்தது. அப்புறம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக போட்டு காமிச்சிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிடு, ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா ரிட்டன் போட்டுடலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். மூணே ஒன்று ஒன்றா போட்டுட்டு வந்து காமிச்சா எல்லாமே நல்லா இருக்குமா அப்படின்னா. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி 3 கிளாத்துமே ஒர்த்து தான். நம்ம வந்து கடையில் போய் தேடி தேடி எடுத்தாலுமே ஒரு சில நேரங்களில் நம்மளை வந்து ஏமாத்துற மாதிரி சூழ்நிலைகள் வரதான் செய்யும். அதுக்கு இது பரவாயில்ல தான். நீங்கள் இந்த சம்மருக்கு என்ன மாதிரி வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.